Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் சார் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். நேத்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசிய பேச்சு வந்து இப்போ சர்ச்சையா போயிட்டு இருக்கு, பேசு பொருளா மாறிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராமர் தான் எங்களுக்கு முன்னோடி, ராமாயணத்தையும் திராவிட மாடலையும் ஒப்பிட்டு பேசுறது, சமுதாயத்தை போதித்தார், சமத்துவத்தை போதித்தார் அப்படின்னு சொன்னதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த சமயத்துல அவர் பேசுறது எப்படி பாக்குறீங்க? ஒரு சமயம் அவர் கம்பராமாயணத்தை பாராட்டி பேச போய் அப்படி வந்து மாத்தி பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவர் பேசுனது வீடியோவா வந்திருக்குது. அதே சமயம் பத்திரிகையிலையும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதை நான் அப்படியே வாசிக்கிறேன். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் எதிர்காலத்தில் உருவாக வேண்டும் என்ற உன்னத லட்சியத்துடன் உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகத்துக்காக அது உருவாக்கப்பட்டதான். பெரியார், அண்ணாவும் கலைஞர் என்ன சொன்னாங்க, அம்பேத்கர் என்ன சொன்னாரு அப்படின்றத அவர் படிச்சாரான்னு தெரியல. ஏற்றத்தாழ்வை உருவாக்குவதற்காக, ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துவதற்காக, பார்ப்பனியத்தை மேன்மைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமாயணம்.
ஆக்சுவலா அதுல சொல்றாரு சார், இப்போ குகனை சேர்த்துக்கிட்டது ஐவரானம், சுக்ரீவனை சேர்த்துக்கிட்ட அறுவரானம்னு சொல்லி இன்க்ளூசிவ்னஸ் கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி கம்பராமாயணத்தை என்டார்ஸ் பண்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு.
அதான் அவர் அதை சமாளிச்சு திரும்ப வந்து சொல்றாரு. இன்னும் அவர் பேசுனதோட தொடர்ச்சியை நான் சொல்றேன். இது ஒரு வித்தியாசமா தான் இருக்கும் அப்படின்னா திராவிட இயக்க ஐடியாலஜிக்கு மாறினா பேசுறோம்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றாரு. இது ஒரு வித்தியாசமா தான் இருக்கும். அதுல என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்க காரணத்தால் தான் ராமனை இன்றைய திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாக நாங்கள் கருதுகிறோம் அப்படின்றது. கம்பரோட கவித்திறனை பாடுறது கிடையாது, கம்பரோட கவித்திறனை புகழ்றது கிடையாது. திராவிட ஆட்சியின் முன்னோடியாக ராமனை பார்க்கிறோம். திமுகவுக்கு பெரியார் முன்னோடி, அம்பேத்கர் முன்னோடி, நீதி கட்சி முன்னோடி, கலைஞருக்கு அண்ணா முன்னோடி, ஸ்டாலின் அவர்களுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் முன்னோடி. அப்படி இருக்கிற போது ராமர் என்னைக்கு முன்னோடியா வந்தாரு அப்படின்றது தெரியல. அமைச்சர் அதை வந்து சொல்லணும். ராமரை முன்னோடின்ற திராவிட மாடலுக்கே முன்னோடி அப்படின்னு சொல்றாரு. இவங்க கட்சியில எப்ப கொள்கை ரீதியா எங்கேயாவது பிரகடனம் பண்ணியிருக்காங்களா? திமுக கொள்கையில ஏதாவது இருக்கா? அடுத்து இன்னும் முக்கியமா சொல்றாரு, இறந்த தலைவர்கள் எல்லாம் இழிவுபடுத்தும் விதமா ஒண்ணு சொல்றாரு. தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம் தளபதி முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு முன்னால், இதுக்கெல்லாம் முன்னால் திராவிட மாடல் முன்னெடுத்து செல்லக்கூடிய சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்தவர், எல்லோரும் சமம் என்று சொன்னவர் ராமர். இதை யாரும் மறுக்க முடியாது, இதை மறுப்பதற்கான வாய்ப்பும் கிடையாது. ஆணித்தரமா சொல்றாரு.
அப்ப பெரியார் கருத்தும் ராமாயண கருத்தும் ஒண்ணு, திராவிட மாடல் ஆட்சியும் ராமாயணமும் ஒண்ணு, ராமராட்சியும் ஒண்ணு. அம்பேத்கர் அதான் சொன்னாரு, இவங்கெல்லாம் சொன்னதான் ராமாயணம் சொல்லுது, ராமர் அதான் செஞ்சாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இப்போ திராவிட இயக்க வரலாறு, அம்பேத்கர், பெரியார் எல்லாத்தையும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு நம்ம பார்ப்போம், அதுல இருந்து வந்து பேசலாம். இப்போ பெரியார் வந்து அவர் வந்து ராமனை பத்தி பெரியார் பேசுற விஷயங்களை தொகுத்து வந்து திராவிடர் கழகத்துல இருந்து போட்டிருக்கிறாங்க, ஒரு நூலா வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? அந்த நூல்ல வந்து ராமாயண குறிப்புகள் அப்படின்றத ஒரு நூலா வந்து போட்டிருக்காங்க பெரியார் பேசுனது.
ம், ம்.
ராமாயணத்துக்கு வரலாற்று சான்று எதுவும் இல்லை, தேவர் அசுரர் என்ற பிரிவும் அறிவியல் அடிப்படையற்றவை, இது அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் பொருந்தவில்லை. பார்ப்பனர்கள் தங்களை தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் என்று கூறிக்கொண்டு அவர்களை எதிர்ப்பவர்களை அசுரர்கள், அரக்கர்கள் என்று குறிப்பிட்டார்கள். இவர்கள் தென்னகத்தில் வாழ்ந்த திராவிடர்களும் அடங்குவர். ஆரிய திராவிட போர்க்கதையாக விளங்குவதே ராமாயணம்.
ம்ஹ்ம்.
ராமாயணம் காலம் என்பதிலும் புரட்டு இருக்கிறது அப்படின்னு தெல்ல தெளிவா வந்து பெரியார் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து தமிழர் நலனுக்கு, திராவிட மக்களின் நலனுக்கு எல்லாம் வந்து எதிரானது அப்படின்றத இன்னும் டீட்டெயிலா சொல்றாரு. வாசிக்கிட்டே போறதெல்லாம் போலாம். அது சான்றுகள் என்று சான்றுகள் அற்ற கற்பனை. அது மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படுவதன் நோக்கம் திராவிடரை இழுத்து கூறும் திட்டம், ஆரிய மேன்மையை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சி அப்படின்னு பெரியார் தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. அந்த நூலை படிச்சா எல்லாருக்கும் வந்து தெரியும். பெரியார் வந்து காங்கிரஸ்ல இருக்கிற போதே ராமாயணத்தையும் மனு தர்மத்தையும் கொளுத்தணும்னு தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படுகிறது.
ம், ம், ம்.
அதுக்கு பிறகு அவர் வெளியில வந்து அதே கொள்கைக்கு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணாரு. பிரச்சாரம் பண்ணி 1956ல ராமனையும் ராமாயணத்தையும் கொளுத்துனாங்க. 71ல ஊர்வலத்துல பெரியார் மீது செருப்பை வீசினார்கள். அந்த செருப்பு ராமர் மேலப்பட்டது. தொண்டர்கள் ராமரை வந்து எங்கள் தலைவன் அடிக்கிறான்னு சொல்லி தொண்டர்கள் வந்து ராமர் படத்தை செருப்பால் அடிச்சாங்க. இப்படி காலங்காலமாக தொடர்ச்சியாக பெரியார் திராவிட இயக்கத்தின் முன்னோடி ராமாயணத்தை நேரடியா எதிர்த்திருக்கிறார். ரெண்டாவது, அம்பேத்கர் பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அமைச்சர் அம்பேத்கர் வந்து ரிடில்ஸ் ஆஃப் ஹிந்துயிசம் அப்படின்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்கிறார்.
ம்.
ராமனை கிருஷ்ணனை பத்தி. ராமனை பத்தி ராமன் ஒரு கடவுள் அவதாரம்ன்றது கிடையாது.
ம்.
அதே போல ஒரு தார மணம் வந்து செஞ்சுக்கிட்ட ஆள் கிடையாது. பல மனைவிகள் ராமனுக்கு உண்டு. ராமன் மது அருந்தினவன். ராமன் வந்து வாலியை மறைந்து நின்று கொன்றது வந்து மிகப்பெரிய வந்து தவறு. சீதையை கொடுமைப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ராமாயணத்தை கிளிகிளின்னு கிழித்து தொங்க விட்டுருக்கார் அம்பேத்கர். சரிங்களா? இப்ப இன்னைக்கு ராமாயணம் மகாபாரதம் இந்த ரெண்டு கதையை வச்சுதான் RSS இந்தியாவே பிடிச்சாங்க.
ம்,
அதை எதிர்த்துதான் காலம் பூரா பெரியாரும் அம்பேத்கரும் வேலை செய்தார்கள். இன்னைக்கு அவங்களும் இது ஒண்ணுதான் பேசுறதுக்கு என்ன தைரியம் வரும், எப்படி அப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல. அண்ணாவை சொல்லிடுறேன், ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தவர் அண்ணா. அண்ணா வந்து ராமாயணம் பத்தி தீ பரவட்டும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விவாதத்தையே வந்து நடத்தினார். கம்பனை கிளிகளின்னு கிழிச்சு தொங்க விட்டு கம்பரசன் ஒரு நூல் எழுதினார். கம்பரச அமைச்சர் படிச்சிருக்காரா? கம்பரசத்துல 9 தலைப்புல அவர் வந்து 9 டோஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுல முன்னுரையை படிச்சாலே போதும். ராமாயணம் என்பது ஆரிய மேன்மைக்காக, திராவிடர்களை கீழ்ப்படுத்துவதற்காக, திராவிடர்களை அடிமைப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட நூல் அப்படின்னு மிக தெளிவா வந்து அண்ணா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்து 9/2/1943 சென்னை சட்டக்கல்லூரி மண்டபத்துல வந்து ஒரு டிபேட் நடக்குது இந்த கம்பராமாயணம் தொடர்பா. இவங்கெல்லாம் என்ன வாதம் பண்ற, இப்ப அமைச்சர் சொல்றாருல, அந்த கம்பனோட கவித்திறமைக்காக அவர் அப்படி கம்பன் இப்படிதான் சொன்னார் அப்படின்னு, இதைத்தான் அண்ணா கிளியிலின்னு கிழிக்கிறார். அங்க ராபி சேது பிள்ளை வந்து எதிர்த்தரப்புல இருந்து விவாதம் பெரிய அளவுல நடக்குது. அந்த விவாதத்துல வந்து தோல்வியை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். கம்பன் வந்து டிரான்ஸ்லேஷன்ல மோசடி பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத நிறுவுகிறார் அண்ணா.
ஓ.
சரிங்களா? அப்ப அதான் தீப்பரவட்டும் நூலா வந்துச்சு. அப்ப கம்பரசத்தையும் தீப்பரவட்டும்னு அவர் படிச்சாரா என்னன்றது தெரியல. அவங்க கட்சியை துவங்கினவர் அண்ணா. கலைஞர் நேரடியா கேட்டாரு, ராம என்ன இன்ஜினியரா, எந்த கல்லூரியில வந்து படிச்சாரு, ராமர் பாலன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, இவங்க திரேதாயுகம் ராமன் பிறந்தது இப்படி எல்லாம் சொல்றாங்க, 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ராமன் பிறந்ததை சொல்றாங்க, 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ராமன் பிறந்திருந்தா அவர் இந்த இடத்துல தான் பிறந்தாருன்னு சொல்லி எப்படி வந்து இன்னைக்கு RSS BJP வந்து சொல்ல முடியும், எப்படி அதை சொல்ல முடியும் அப்படின்னு கலைஞர் நேரடியா கேட்டாரு. அத்வானி கூட அதை கண்டிச்சாரு. அப்ப கலைஞர் சொன்னாரு, நேரு சொல்லியிருக்காரு, ராமாயணம்னா என்ன, ஆரிய திராவிட போர், அது திராவிடர்களை இழிவுபடுத்துறதுக்கு ஆரியம் உருவாக்குன கதை தான் ராமாயணம்னு சொல்லி நேரு சொல்லியிருக்காரு. நேருவை விட இவர்கள் ஒன்றும் தெளிவானவர்கள் கிடையாது அப்படின்னு பேசுனது கலைஞர். இன்னைக்கு உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு பேசி அந்த கொள்கையில் உறுதியா நின்பதற்காக இன்று வரை பல்வேறு மாநிலங்களில் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்.
ரைட்.
அந்த சனாதனத்தை சொல்றதுதான் ராமாயணம், அதான் ராமரோட கொள்கை. இன்னைக்கு அயோத்தியிலே வந்து அந்த ராமராஜ்யம் என்ற பிஜேபி கான்செப்டை மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. திராவிட கான்செப்டை இன்னைக்கு வந்து பெரியாரின் கொள்கைகளை ராகுல் காந்தி எடுத்துட்டு போய் சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா சமூகத்துக்கும் எல்லாம் அப்படின்னு கொண்டு போனதை இன்னைக்கு மக்களை ஏத்துக்கிட்டு காங்கிரஸ் இன்னைக்கு வந்து உயிர் வந்திருக்கிறது இந்த கொள்கையை வச்சுதான்.
இன்னைக்கு அந்த கான்செப்டை கொண்டு வந்து அமைச்சர் இங்க வந்து பொருத்துறதுன்றது வந்து எந்த வகையில் சரியானதுன்னு எனக்கு தெரியல.
ஆக்சுவலா சார், இப்போ பெரியார் காலத்துல அண்ணா கலைஞர் கேள்வி கேட்ட கேள்விகள் எல்லாம் இந்த காலத்துல அது வந்து ஒரு மாதிரி மக்கள் எதை நம்புறாங்களோ, மக்கள் வந்து பெருவாரியான எதை கொண்டு வராங்களோ அதை வந்து என்டார்ஸ் பண்ண வேண்டிய தேவை கட்சியாளர்கிட்டயும் ஆட்சியாளர்கிட்டயும் இருக்கு இல்லையா? அதைத்தானே ரகுபதி அவர்கள் வெளிப்படுத்துறாரு. இது நடந்தாக இருக்கட்டும் நடக்காம இருக்கட்டும், ஆனா இது இருக்கிற நல்லது மட்டும் நம்ம எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்றாரு. அதை எப்படி பார்க்கலாம்?
அதாவது நடந்ததா இருக்கட்டும் நடக்காததா இருக்கட்டும், அது நடக்கலன்றது பெரியாரின் கூற்று, அண்ணாவின் கூற்று, கலைஞரின் கூற்று, அம்பேத்கரின் கூற்று. சரிங்களா? நீங்க எழுதுன மாதிரி அங்க வந்து நடக்கல, அது பொய். ரெண்டாவது அதுல என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு பிராமண குழந்தை இறந்து போகுது. அந்த பிராமணர் போய் ராமன்ட்ட முறை, என் வீட்டுல குழந்தை இறந்து போச்சு, எதனால இறந்து போச்சு? ஒரு சூத்திரம் வந்து தவம் பண்றான், அதனாலதான் இறந்து போச்சுன்னு சொன்ன உடனே ராமன் வாளை உருவிக்கிட்டு தேடுறாரு. அவரை தேடி விந்திய மலைக்கு பக்கத்துல வந்து தலைகீழா நின்று சம்புகன்ற ஒரு சூத்திரன் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் ராமன் கேட்கிறான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்கேன், கடவுளை பார்க்க விரும்புறேன். நீ எந்த சாதின்னு கேட்கிறான். நான் சூத்திரன் சொல்றான். சூத்திரனுக்கு கடவுளை நேரடியாக கும்பிடுவதற்கான உரிமை கிடையாதுன்னு சொல்லி வர்ணாசிரம அடிப்படையிலே அவன் தலையை கொய்தான் ராமன். இதுதான் தர்மத்தை ராமன் காத்த லட்சணம்.
ம் ம்
கடவுளை பார்ப்பதற்கு கூட சூத்திரர்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்றதான். இப்ப இந்த கான்செப்ட் தான் ராமாயணத்தோட சாரம். இந்த கான்செப்ட் வந்து அமைச்சர் ஏத்துக்கிறாரான்றதான் விஷயம். நடந்திருக்கலாம் நடக்காம இருக்கலாம் அப்படின்றல அந்த கான்செப்டின் மூலமாக என்ன கருத்தை இந்த சமூகத்திலே RSS பார்ப்பனர்களும் உருவாக்க முயன்றார்கள். 1000 வருஷமா வந்து தொடர்ச்சியா வந்து இதை பேசி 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 இந்த கதையை வச்சு நாட்டையே புடிச்சிருக்கிறாங்க. அப்ப அது தீவிரமா ஏத்து பேசணும். ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி ஒரு இன்னைக்கு மக்கள் பெருவாரியா ஏத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றது, அதனால வந்து அதுக்கேத்தாப்புலதான் பேசணும் அப்படின்ற கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
ம்
இந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் கட்சி மிதவாத இந்துத்துவத்தை வடநாடுகளிலே முன்வைத்தது. அதனால மோசமான தோல்வியை அவர்கள் சந்தித்தார்கள். நீங்க என்னதான் நீங்க ராமனுக்கு நீங்க ஆதரவா பேசினாலும், கிருஷ்ணனுக்கு ஆதரவா பேசினாலும், என்ன பேசினாலும் ஒரு ஓட்டர் வந்து தீவிரமான இந்துத்துவா விரும்பினா தீவிரமான இந்துத்துவாத்தை விரும்புவாங்க ஒழிய திமுக வந்து ஒருபோதும் ஆதரிக்க போறது கிடையாது. அதனால நீங்க பல்ட்டி அடிச்சாலும் அந்த ஓட்டு உங்களுக்கு வராது. அந்த கான்செப்ட் தவறு அடிப்படையில் காங்கிரஸ் அந்த தவறை செய்து மிதவாத இந்துத்துவத்தை கையில் எடுத்தது. அதனால கிட்டத்தட்ட அழியர் நிலைமைக்கு போறாங்க. இன்னைக்கு சமத்துவ கொள்கையை கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் முன்னேறி வந்து வராங்க. திமுக அதே லைன்ல போக முடியுமா? இப்ப அமைச்சர் சேகர்பாபு எடுத்துங்க, அவர் வந்து இப்ப பழனியில முருக பக்தர்களுக்கு மாநாடு நடத்துறோம்னு சொல்லி கச்சாரன்சில இருந்து விளம்பரம் கொடுத்து அது வந்து செய்யறாங்க. இதை செய்ய வேண்டியது வந்து ஒரு அரசின் வேலை கிடையாது. அது திராவிட இயக்க அரசு மட்டும் இல்லை, எந்த அரசும் அதை செய்யக்கூடாது. இன்னைக்கு வட இந்தியாவில முழுக்க யாத்திரையில இருந்து பல்வேறு விஷயங்களுக்கு அரசே செஞ்சு கொடுக்குறாங்க. குறிப்பிட்ட ஒரு மதத்துக்கு மட்டும், எல்லா மதத்துக்கும் இல்லை.
ம்.
எல்லா மதத்துக்கும் செய்யக்கூடாத அரசுன்னு நான் சொல்றேன். இப்ப வந்து முருகன் முதல்ல இந்துவா இல்ல சைவரா தமிழரா இல்ல பூர்வீக மதமா, என்ன முடிவுக்கு வந்து வர முடியும்? அரசாங்கம் நடத்துனா அது பதில் சொல்லணும்ல. முருகன் வாழ்ந்தாரா இல்லையா பதில் சொல்லணும்ல.
ம்.
எப்ப பிறந்தார் பதில் சொல்லணும்ல. இப்ப இதெல்லாம் மக்களின் நம்பிக்கை. அது மக்கள் தனிப்பட்ட விவகாரம்.
அங்கேயுமே சார் ஒரு அரசு வந்து மக்களுடைய நம்பிக்கையை வந்து ஒரு மதிக்கிறத்தக்க ஒரு வேலை தான் பார்க்க முடியும்.
அதாவது மக்கள் நம்பிக்கையை வந்து மதிக்கணுன்றதுல பிரச்சனை கிடையாது. ஆனா மக்கள்கிட்ட இருக்க நம்பிக்கையை பக்தியை வளர்க்கிற வேலையை அரசு வந்து செய்ய முடியாது. இது ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு.
ம்.
மதச்சார்பற்ற நாடுல இப்ப நீங்க முருகன் வந்து அவரு தமிழ் கடவுளாகவும் சொல்லப்படுகிறார், பூர்வீக மக்களின் கடவுளாக சொல்லப்படுகிறார், இந்து கடவுளாகவும் சொல்லப்படுகிறார். எது வேணாலும் எடுத்துக்கலாம். சைவ கடவுளாகவும் சொல்லப்படுறார். சரி, இஸ்லாமியர்களுக்கு நீங்க வந்து அப்படி நடத்துவீங்களா விழா? அடுத்து இஸ்லாமியர்களுக்கு குரானை மையப்படுத்தி விழா நடத்துவீங்களா? முகமது நபிக்கு விழா நடத்துவீங்களா? அடுத்து கிறிஸ்தவர்களுக்கு விழா நடத்துவீங்களா? சமணர்களுக்கு விழா நடத்துவீங்களா? சீக்கியர்களுக்கு விழா நடத்துவீங்களா? இங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குலசாமி இருக்கு, அதுக்கெல்லாம் விழா நடத்துவீங்களா? நாத்திகர்களுக்கு விழா நடத்துவீங்களா? நிகழ்ச்சி நடத்துவீங்களா அரசு பணத்துல? அப்ப அரசாங்கன்றது அரசியல் சட்ட அடிப்படையில இயங்கக்கூடியது. அரசியல் சட்டம் என்ன சொல்லியிருக்கு? மதச்சார்பற்ற நாடு, நீங்க எந்த மதத்தையும் ப்ரொமோட் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம். ம்.
மெயின்டைன் பண்றலாம். நிறைய சொத்துக்கள் வந்து மன்னராட்சி காலத்துல இருந்து ஸ்டேட்டுக்கு வந்து வந்திருக்கு, அதை மெயின்டைன் பண்ணலாம். அந்த கோயிலோட மரபுகளை வந்து பாதுகாக்கலாம்.
ம்.
அதுவும் அரசியல் சட்டத்துக்கு முரணா இருந்தா பாதுகாக்க முடியாது. ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எங்கள் மரபு இது, தாழ்த்தப்பட்ட மக்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வர முடியாது, அவங்கள திரும்ப விட மாட்டோம்னு இன்னைக்கு சொன்னா அந்த மரபை பாதுகாக்க முடியாது, சரிங்களா?
ம். Right. Right.
எச்சில் இலையில சாப்பிடுறது எங்க மரபு, அது காலங்காலமா நாங்க பின்பற்றோம் அப்படின்னு அதை பின்பற்ற முடியாது. ஆனா நீங்க வந்து அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் மத உரிமையும் இயங்கும். மதம் அரசியல் சட்டத்துக்கு மேலானது கிடையாது. மத உரிமை அரசியல் சட்டத்தின் மற்ற எல்லா உரிமைக்கு உட்பட்டதுதான். ஆர்டிகல் 25, 26ல அது தெளிவு, சரிங்களா?
ம்.
அதான் சபரிமலை வழக்குல உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. அப்ப நீங்க ஏன் இதை செய்யறீங்க? சேகர் பாபு ஏன் இந்த வேலையை செய்யறாரு? அனைத்து ஜாதி அர்ச்சகர், ஆன்மீகவாதிகளுக்கு ஆகமம் வேதம் படித்தவர்கள் இன்னைக்கு தெருவில் நிக்கிறாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டாங்க. பார்ப்பனர்கள் போய், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பட்டர்கள் போய் அதை காலி பண்றதுக்கு ஏதாவது வேலையை பாக்குறாரு அவரு? ஆன்மீகத்துல சமத்துவம் கொண்டு வரணும்ல. சிதம்பரம் நடராஜர் கோயில்ல அங்க உள்ள அந்த கோயில் 400 குடும்பம் ஸ்டேட்டுக்கே சவால் விடுறாங்க.
ம்.
யாரையும் அங்க கும்பிட வர்றது இல்ல, பக்தர்களை தாக்குறாங்க. அவங்களுக்குள்ளே பிரச்சனை வந்து இன்னைக்கு 2 பிரிவா இருக்கிறாங்க. கச்சாரன்சி இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் எடுக்க முடியும். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புலேயே கச்சாரன்சி எடுக்கலான் இருக்கு. பிரச்சனை வந்தா குறிப்பிட்ட காலத்துக்கு எடுக்கலாம்.
ம்.
ஆனா அந்த பிரச்சனையில வந்து அவர் தலையிட மாட்டாரு.
இப்படி போய் வந்து செய்யறதுன்றது வந்து அது திமுக ஆட்சி இல்ல, அதிமுக ஆட்சி இல்ல, பாஜக ஆட்சி இல்ல, காங்கிரஸ் ஆட்சி இல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் இந்த பக்தியை ப்ரொமோட் செய்யறது உங்களுக்கு வேலை கிடையாது. அரசியல் சட்டத்துல ஆர்டிகல் 51ல நீங்கள் வந்து அறிவியல் பூர்வமான சிந்தனையை மக்களிடம் விதைக்கணும்னு சொல்லிதான் இருக்குது. பக்தியை விதைக்கணும் எங்கேயும் கிடையாது.
ம்.
சரிங்களா? இப்ப அரசு பணத்தை பக்திக்கு நீ ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்ட மாதத்துக்கு நீங்க செலவழிக்க கூடாது. கோயில் நிலம்ன்றதே கோயில் நிலத்துல வந்து கல்லூரி கட்டக்கூடாது அப்படின்ற அளவுக்கு கோர்ட் எல்லாம் போய் வந்து சொல்றாங்க. அந்த கோயில் நிலம் மக்கள்கிட்ட வந்து புடுங்கப்பட்டது தானே, மக்கள் தானே கொடுத்தாங்க கோயிலுக்கு. இன்னைக்கு மடங்களுக்கு இத்தனாயிரம் ஏக்கர் நிலம் எப்படி வந்துச்சு? பல லட்சம் ஏக்கர் நிலம் இருந்த கோயிலுக்கும் மடத்துக்கும் இது மக்கள் நிலம் தானே, மக்களுக்கு தானே பயன்படணும்.
ம். ம்.
அதையே விட மாட்டாங்க. நீங்க எதுக்கு இதை செய்யறீங்க? இப்ப இவங்க அடிப்படையில வந்து அமைச்சர் ரகுபதி அவர்களும் அமைச்சர் வந்து இந்து சமய அறநிலையத்துறை சேகர் பாபு அவர்களும் நீங்க வந்து இப்படி பண்ணா அந்த சைடு ஓட்டு இப்படி விழுந்துரும் அப்படின்ற மாதிரி செய்யறது வந்து சரியான கான்செப்ட் இல்லை. மக்கள் என்ன கான்செப்டோ 50 வருடமாக திராவிட இயக்க கான்செப்டை வைத்து தான் இங்கே அரசியல் நடத்தப்பட்டு இருக்கிறது. அந்த அரசியல் தான் இங்க ஜெயித்து இருக்கிறது. நீங்க போய் அந்த சாஃப்ட் இந்துத்துவ அரசியலுக்கு போறதுன்றது வந்து சரி கிடையாது.
ரைட்.
எனக்கு என்னன்னா, முதல்வர் இளைஞர் பாசறை கூட்டமெல்லாம் நடத்தி கொள்கை ரீதியாக இளைஞர்கள்லாம் வகுப்படுகிறாங்க. முதல்ல திமுக அமைச்சர்கள் உள்ள அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகளுக்கு நிறைய வந்து வகுப்பெடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்றதான் தெரியுது. ஏன்னா இது வந்து ஒரு நாள் வராதுங்க. அவர் வந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு, கலைஞர் காலத்துல மினிஸ்டரா இருந்திருக்காரு, இப்பயும் மினிஸ்டரா இருக்காரு, சட்ட அமைச்சரா இருக்காரு.
ம்.
கான்ஸ்டியூஷன் படி திராவிட இயக்க ஆட்சியை நாங்க நடத்துறோம்னு சொல்லாம ராமராஜ்யப்படி நடத்துறோம்னா என்ன புரிதல் இருக்குது? அப்ப இவர்களுக்கே வகுப்பு தேவைப்படுகிறது அப்படின்றதான். இப்ப கூட நம்ம தான் பதறோம், ஒரு அமைச்சர் இப்படி சொல்றாரு, தவறான போகுமே, கொள்கை சரிவாயிருமே, நம்ம தான் இப்ப பதறோம்.
ம். ம்.
அங்க யாரும் வந்து கடுமையா கண்டிச்ச மாதிரி வந்து தெரியல. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியா வந்து சட்டப்பேரவையிலும் சரி வெளியிலும் சரி இந்துத்துவத்துக்கு எதிராக, பார்ப்பனிய கருத்தாக்கங்களுக்கு எதிராக தொடர்ச்சியா அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த அரசியலை முன்னெடுக்கிறாங்க நீட்ல இருந்து எல்லாம். ஆனா அவர் கீழே இருக்க அமைச்சர் வந்து இப்படி பேசினா இது எப்படி சரியா இருக்கும்னு எனக்கு வந்து தெரியல. அதாவது கொள்கை சரிவு ஏற்பட்டால் அதை சரி செய்யவே முடியாது. வேற தனிநபர் தரவுகள் வேற.
ம்.
கொள்கை சரிவை நோக்கி போனால் வந்து இது ரொம்ப சிக்கலுக்குள்ள வந்து போகும். அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நன்மை பயக்காது, தமிழ்நாட்டுக்கும் நன்மை பயக்காது. தவறு செய்கிற போது சுட்டி காட்டுபவர்கள் தான் சரியான நண்பர்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு சரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இதை நம்ம வந்து சொல்றோம். இந்த இதுக்கு கண்டிப்பா வந்து முதல்வர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தா தான் நாளைக்கு இந்த வகையில பேச மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே அவர்கள் போராட வேண்டிய ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. தனித்தனியா சாதிகள் நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு சாதிகளை மையப்படுத்தி இருக்குது.
ம்.
இப்படி பல போக்குகள் அதுல வந்து இருக்கு. இதையெல்லாம் மீண்டும் வந்து அவர்கள் சரி செய்து கொண்டு மாறணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த விமர்சனத்தை வந்து நம்ம வைக்கிறோம். ரெண்டாவது, சட்ட அமைச்சர் வந்து சட்டத்துறையில ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. ஜான் சத்யன் ஒரு வழக்கறிஞர் மோடிக்கு எதிராக ஒரு ட்வீட் போட்டார்னு சொல்லி அவருக்கு 2022ல இருந்து ஒரு 3 வருட காலமா வந்து அவர் பரிந்துரை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா?
ம்.
ஏராளமான பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்ந்து நியமிக்கப்படுறாங்க. இப்ப கூட 12 பேர் இருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல.
ரைட்.
வேற எப்போதும் இருந்தது கிடையாது அப்படி. இதெல்லாம் மற்ற சமூகங்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து குறையுது. இப்ப தமிழ்நாட்டில இருந்து போன நீதிபதி சிவஞானத்திற்கு உச்சநீதிமன்ற நீதிபதியாக வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப இதையெல்லாம் ஒரு சட்ட அமைச்சர் பேச வேணாமா?
ரைட்.
எதை பேசுறோமோ அதை பேசுறது இல்ல.
இது இப்படி பார்க்கும்போது கம்பன் கழகத்துல போயிட்டு கம்பருக்கு எதிராக பேசிட முடியாதுன்ற போது அங்க ஒரு சின்ன விஷயத்த நாம இது இந்த விஷயத்துல இப்படி சொல்லிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் சொல்லிட்டு போன்னு பார்க்க முடியுதா?
அதாவது கம்பன் கழகமா இருந்தாலும் திராவிட இயக்கமா நீங்க இருந்தீங்கன்னா, திராவிட இயக்க கொள்கையா இருந்தீங்கன்னா உங்க கொள்கையை தான் நீங்க அதுல வந்து பேசணும். அதுலயும் டிஃபரன்ஸ் இருக்கு. கம்பனோட கவிநயத்தை புகழ்வது வேறு, அதே சமயம் ராமாயணத்தோட கான்செப்டை வந்து பேசுறது வேறு.
ம்.
கம்பன் கவிநயம் என்ற பேர்ல வந்து தமிழகத்துக்கு கேடு செய்திருக்கிறார் அப்படின்றதா அண்ணாவோட கூற்று.
ம்.
சரிங்களா? உங்க கட்சி நிறுவனோட கூற்றுக்கு எதிராக நீங்க பேசுவீங்களா? அப்ப நீங்க பிரிச்சு அதை பேசியிருக்கணும். நீங்க உங்களுக்கு வந்து இந்த கொள்கை, நீங்க கம்பனை வந்து கவி நயத்துக்காக நீங்க போற்றலாம், ராமாயணத்தை நீங்க போற்றலாம், அது உங்கள் கருத்து. ஆனால் எனது கருத்து, எங்கள் இயக்கத்தின் கருத்து என்பது வந்து அது தவறானது. அந்த கான்செப்ட்ன்றது தவறானது. அது தமிழர்களை அடிமைப்படுத்த, திராவிடர்களை அடிமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் அப்படின்னு எங்க போனாலும் அங்கதான் அதுதான் பேசணும். பெரியார் சாதி சங்க மாநாட்டில் கூட பேசி அந்த சாதிக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
கள்ளுக்கடை திறக்கன்னு கூப்பிட்டா கூட அங்க போய் கல்லுக்கு எதிராக பேசக்கூடியவர் பெரியார். அப்படி எங்க போனாலும் உங்க கருத்து தான் நீங்க பேசணும், உங்க கட்சி கொள்கையை தானே பேசணும். கட்சி கொள்கையை பேசாம நான் போற இடத்துக்கு ஏத்தாப்புல நான் இப்படி வந்து பேசுவேன் அப்படின்னா, இதுவரை அவர் கொள்கை சார்ந்து அமைச்சர் ரகுபதி எங்காவது பேசியிருக்காருன்னு பாருங்க, ஒன்றும் பேசுற மாதிரி தெரியல. இப்ப இந்த கருத்துன்றது அதாவது போற போக்குல பேசுற விஷயங்கள் கிடையாது. ராமன் தான் எங்களுக்கு திராவிட இயக்கத்துக்கு முன்னோடின்னு பேசுறது போற போக்குல பேச சுட்டு போட்டாலும் ஒரு கொள்கைக்காரர் அப்படி பேச மாட்டாரு.
ம். ம். ம்.
கழுத்துல கத்திய வச்சாலும் ஒரு கொள்கைக்காரர் அப்படி பேச மாட்டாரு. அப்ப கொள்கை அங்க இல்லைன்றதுனாலதான் இப்படி வந்து வருது. அது சாஃப்ட் இந்துத்துவா கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட வளர்ந்துருக்குது. நீங்க அதை கவனிக்கல. அதை நீங்க உள்ளுக்குள்ள பார்த்து அதை வந்து சரி செய்யணும். சரி செய்யாவிட்டால் மக்கள் அதை சரி செய்வார்கள் அப்படின்றதான் என் கருத்து.
ஓகே. இந்த சொல்வது நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.